OPS புதிய கட்சியில் இணையும் சசிகலா, மகிழ்ச்சியில் தொண்டர்கள். நண்பர்களை, நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஒரு லைக் பண்றதுக்கு மட்டும் மறந்துடாதீங்க. அதிமுகவிலே ஜெயலலிதா அம்மையாருக்கு அடுத்தபடியாக சசிகலா அம்மையார் தான் அறியப்பட்டாங்க. அதன் காரணமாக தான் சின்னம்மா அப்படிங்கிற பெயர் கூட அவருக்கு வர வர ஆரம்பிச்சிச்சு அப்படின்னு. ஒரு காலத்திலே ஜெயலலிதா அம்மையார் இறந்த பின்பு நமது சசிகலா அம்மையார் தான் பொதுச் செயலராகவும் அவருடைய கட்டுப்பாட்டில் தான் அதிமுக வர ஆரம்பிக்கும். அவருடைய போதாத நேரம் கர்நாடக சிறைக்கு செல்ல ஆரம்பிக்கிறாங்க. சொத்து குவிப்பு வழக்கிலே சிறைச்சாலைக்கு போறாங்க. அதன் பின்புதான் அதிமுகவிலே பலவிதமான எதிர்பாராத மாற்றங்கள் என்பது நிகழ்ந்துருச்சு அப்படின்னு. அதுலயுமே சசிகலா அம்மையார் பண்ண பெரிய தப்பு என்ன அப்படின்னா OPSஐ முதலமைச்சர் பதவியிலிருந்து இறக்குனது தான். அந்த முதலமைச்சர் பதவியிலிருந்து OPSஐ மட்டும் இறக்காமல் இருந்திருந்தால் நமது சசிகலா அம்மையார் சிறைச்சாலைக்கு சென்று விட்டு மறுபடியும் திரும்பி வரக்கூடிய ஒரு சூழலிலும் அதிமுகவை அப்படியே ஒப்படைத்திருப்பார் OPS அவர்கள். ஆனால் எடப்பாடி பழனிசாமி கைகளுக்கு இப்போது போய் OPS வெளியேற்றப்பட்டு விட்டார், சசிகலா அம்மையாரும் வெளியேற்றப்பட்டாங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே நாங்களும் அதிமுகவில் தான் அப்படின்னு சொல்லிக் கொண்டிருந்த OPS புதிய கட்சியை ஆரம்பிக்கக்கூடிய வேலைப்பாடுகள் மிக தீவிரமாக இறங்கி இருக்கிறார். பொறுமை காத்தால் ஆகாது. OPS அதாவது பாஜகவும் எடப்பாடியும் கூட்டணி வைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டாங்க. நாம் எதை செய்தாலும் அதிமுகவில் ஒன்று சேர்வதற்கு வாய்ப்புகள் என்பது கிடையாது அப்படின்னு உணர்ந்து கொண்ட சசிகலா பாத்தீங்கன்னா தற்போது OPS உடன் பேச்சுவார்த்தை நடத்தலாம் அப்படிங்கிற நிலைப்பாடுக்கு வந்திருக்காங்களாம். அதாவது வரைக்குமே OPS உடன் தனிப்பட்ட முறையிலே சந்திப்புகள் என்பது நடத்த கிடையாது. OPS பல முறை வாய்ப்புகளை கேட்டார். இருந்தபோது சசிகலா அம்மையார் அதுக்கு தருவதற்கு மறுப்பு தெரிவிச்சாங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் சசிகலா அம்மையாரே தாமாகவே முன் வந்து இனி வரக்கூடிய காலங்களிலே OPS கட்சியுடன் இணைந்து நாம் பயணித்தால் மட்டும்தான் அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமியை வெளியேற்ற முடியும். அப்படி எடப்பாடி பழனிசாமியை வெளியேற்றி விட்டால் அதற்கு பின்பாக கட்சி அனைத்து கட்சி நாம் உருவாக்கப்பட்ட புதிய கட்சிகளை கூட அதிமுக ஒன்றிணைத்து அதிமுக அப்படிங்கிற மாபெரும் இயக்கத்தை வழிநடத்தலாம் அப்படிங்கிற நிலைப்பாட்டுக்கு நமது சசிகலா அம்மையார் வந்திருப்பதாகவும், அதன் காரணமாக அரசியல் ஆலோசகர் OPS உடைய அரசியல் ஆலோசகர் இருக்கக்கூடிய பண்ருட்டி ராமச்சந்திரனும் கூட தனிப்பட்ட முறையிலே பேச்சுவார்த்தை நடத்தி இருப்பதாக செய்திகள் என்பது வெளியாகி இருக்கிறது. பண்ருட்டி OPS ஆலோசனை நடத்தி இடம், நேரம், எப்பொழுது, அது என்றைக்கு, எங்கே அப்படிங்கிற மாதிரி அனைத்து விவரங்களையும் சொல்வதாக சொல்லி இருக்கிறாராம். அதன் அடிப்படையில் சசிகலா அம்மையாரும் OPSும் ஒன்று சேர்ந்தால் கண்டிப்பாக அந்த கட்சிக்கு மிகப்பெரிய ஒரு பலமாகத்தான் இருக்கும் அப்படின்னே கூட சொல்லலாம். எப்படி இருந்தாலும் புதிய கட்சிக்கு தலைவராக OPS மட்டும்தான் இருக்க போகிறார். அடுத்தடுத்த பொறுப்புகளில் தான் சசிகலா அம்மையாரோ மற்ற முக்கியமானவர்களோ வருவார்கள் அப்படிங்கிற கோரிக்கை கூட பார்த்தீங்க அப்படின்னா OPS உடைய தொண்டர்கள் முன் வச்சிருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். எப்படி இருந்தாலும் 2026 சட்டமன்றத்திலே ஒன்று அதிமுக ஜெயித்தாக வேண்டும், அல்ல என்றால் OPS அணி மாபெரும் ஒரு வெற்றியை பதிவு செய்தாக வேண்டும். பொறுத்திருந்து பார்க்கலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடவே மறந்துடாதீங்க.